Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைலில் வெஜிடபிள் குருமா பார்க்க போகிறோம். இந்த வெஜிடபிள் குருமா சப்பாத்தி பரோட்டாவோட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இந்த வெஜிடபிள் குருமாவை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வெஜிடபிள் குருமாவில் சேர்க்கறதுக்காக காய்கறி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இதில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு சொல்கிறாங்க. உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட்டு, சவுச்சவ், பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, சவுச்சவ் மூணுத்தையும் தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. இந்த காய்கறி எல்லாமே சேர்த்து ரெண்டரை கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு அதிகமாகவும் மற்ற காய்கறி குறைவாகவும் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இது கூடவே தக்காளி பழம், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, புதினா, கருவேப்பிலை, பட்டை, கொஞ்சமாக சோம்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பூ, பொட்டுக்கடலை, கசகசா, முந்திரி பருப்பு, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, பச்சை மிளகாய், தயிர் அரை கப் எடுத்திருக்கேங்க. இந்த மசாலா அரைக்கிறதுக்காக மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு மிளகாவை சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் பூ அரை கப் எடுத்திருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூனுங்க. கசகசா ஒரு டீஸ்பூன், முந்திரி பருப்பு ரெண்டு சேர்த்துடுறேன். ஏலக்காய் சின்னதாக ஒன்று, கல்பாசி ஒன்று, கிராம்பு நாலு, பட்டை ஒன்று, மிளகு எட்டு, சோம்பு ரெண்டு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். இதை தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் போட்ட மசாலா பொருள்லாம் நல்லா பவுட்ரு ஆயிட்டுங்க. இதில் தயிர் அரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சேர்த்த பொருள் எல்லாத்தையுமே வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். இந்த குருமா செய்யறதுக்காக குக்கர் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து மிதமான தீயில எரியட்டும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. இதில் பட்டை ஒன்று சேர்க்குறேன். சோம்பு கால் டீஸ்பூன் சேர்க்குறேங்க. சோம்பு நல்லா பொரிச்சிட்டுங்க. இதில் புதினா பத்து இலை சேர்க்குறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்குறேங்க. நம்ம ஏற்கனவே போட்ட புதினாவும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிட்டு இதில் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் மெல்லிசாக அரிஞ்சதை சேர்த்துடலாங்க. இந்த வெங்காயம் லேசாக சவக்கட்டுங்க. வெங்காயம் கலர் மாற ஆரம்பிக்குது. இதில் இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேங்க.
இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு இதில் தக்காளி பழம் ஒன்று பொடியாக நறுக்கிட்டு சேர்க்குறேங்க. இதில் கிராம் கணக்கில் நீங்கள் கேட்டிங்கன்னா இதோட பக்கத்துலேயே நான் கிராம் கணக்கும் எழுதியிருக்கேன், அதையும் பார்த்துங்க. நம்ம ஏற்கனவே போட்ட தக்காளி பழம் லேசாக குழைய ஆரம்பிச்சிட்டு இப்போ அடுப்பை குறைவான தீயில வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் இதை சேர்த்துட்றேன். இந்த போட்ட தூளை லேசாக ஒரு கலரை கலரிட்டு பொடியாக நறுக்குன காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். காய்கறியும் ஒரு கலரை கலரிடலாம். இதில் நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலா விழுதையும் சேர்த்துடலாம். ரெண்டு கப் தண்ணியை மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்க்குறேங்க. இதை ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போடுறேன். இந்த குக்கரில் விசில் போட்டு இந்த குக்கரு ரெண்டு விசில் வர வரைக்கும் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. இந்த குக்கர் வந்து நல்லா விசில் வந்து நல்லா ஆறிட்டு இப்போ திறந்து பார்க்கலாங்க. இந்த குருமா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிட்டு இப்போ சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைலில் வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிட்டுங்க. இந்த வெஜிடபிள் குருமாவை நான் ரொட்டி, சப்பாத்தி, பரோட்டாவோட கூட சாப்பிட்லாங்க. இந்த வெஜிடபிள் குருமாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரியான புதுவிதமான வீடியோக்களை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப்பும் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.